தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சிறுமி அளித்த பாலியல் சீண்டல் புகார் மீது வழக்கு பதிவு செய்யாத காவல்துறை சிறுமியின் உறவினரை கைது செய்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பனிரெண்டு வயது சிறுமி ஒருவர் தன் பள்ளியில் நடைபெற்ற சிலம்ப பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் சிறுமியிடம் தகராறு செய்து சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு திட்டியுள்ளார். மேலும் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தொடர்ந்து புகார் அளித்தும் காவல் நிலையத்தில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த சிறுமியின் உறவினர் ஒருவர் குற்றம் சாட்டப்பட்ட மருத்துவரின் கார் கண்ணாடியை அடித்து உடைத்துள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் சிறுமியின் உறவினரை போலீசார் உடனே கைது செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் போலீசாரை கண்டித்து ஆண்டிப்பட்டி ஏத்தக்கோவில் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட இளைஞரை காரில் கடத்திச் சென்று பணம் கேட்டு மிரட்டிய விஏஓ, வழக்கறிஞர் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்மட்டை பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வந்த இவர் எப்படியாவது அரசு வேலையில் அமர்ந்துவிட வேண்டும் என முயற்சித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் சென்னை குன்றத்தூரைச் சேர்ந்த இயேசுபாதம் என்பவர் விக்னேஷிற்கு அறிமுகமாகியுள்ளார். தனக்கு நிறைய அரசியல் பிரமுகர்களை தெரியும் என்றும் வேலையை எளிமையாக வாங்கிவிடலாம் என்றும் இயேசுபாதம் பில்டப் கொடுத்துள்ளார். இதை நம்பிய விக்னேஷ் அரசு வேலையை பெற இயேசுபாதத்திடம் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஏழு லட்சம் ரூபாய் வரை தந்துவிட்டு தனக்கு வேலை கிடைத்துவிடும் என காத்திருந்தார். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்து இயேசுபாதம் தந்திரமாக ஐசிஎஃப் எலக்ட்ரிக்கல் நிறுவனம் அருகே வரவழைக்கப்பட்டு காரில் கடத்தப்பட்டார். இதற்கு அவர்களது விஏஓ மற்றும் வக்கீல் நண்பர்கள் உதவியுள்ளனர். பின்னர் இயேசுபாதத்தின் மனைவியிடம் போன் செய்து அவரிடம் பணம் கேட்டுள்ளனர். உடனே அவர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்ய கடத்தலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்போது கைது செய்யப்பட்ட விக்னேஷ், கண்டமங்கலம் விஏஓ ஜெயவேல், தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த வழக்கறிஞர் விகாஷ், ஆரணியைச் சேர்ந்த அப்துல்லா ஆகிய நான்கு பேரிடமும் விசாரணை நடைபெற்று வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.